வணக்கம். இன்றைக்கி இயற்கை மருத்துவத்தில் நம்ம பார்க்கக்கூடியது பிசிஓடி ப்ராப்ளம்னு சொல்லக்கூடிய கருமுட்டைகளை நீர் கோர்க்கக்கூடிய பிரச்சனையை பற்றி இன்றைக்கி கொஞ்சம் நம்ம பார்ப்போம். இதில் வந்து நிறைய தீர்வுகள் சொல்கிறாங்க. இயற்கை மருத்துவத்திலையும் இருக்குது, சித்தாவிலையும் இருக்குது, அலோபதியிலையும் இருக்குது. இதில் வந்து நம்ம உணவு முறையிலே சரி பண்ணிக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் அதில் வந்து இதை உணவு முறையில் நம்ம சரி பண்ணிக்கலாம். இதை அதுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் தான், வேறு ஒன்றும் பெரிய விஷயங்கள்லாம் ஒன்றும் கிடையாது. நாட்டு மாதுளைன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, விதையோடு இருக்கும் அந்த மாதுளம்பழம். அந்த மாதுளம்பழம் இப்போ வந்து ரொம்ப அரிதாக இருக்குது. அந்த மா மாதுளம்பழங்கள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் கொஞ்சம் தேடி எடுத்தீங்கன்னா அது நம்ம வாங்கிடலாம். அதை அந்த மாதுளம்பழத்தை வந்து ஒரு மண்டலம், அதாவது நாற்பத்தி எட்டு நாளைக்கு வந்து நாட்டு மாதுளைன்னு சொல்லக்கூடியது வந்து விதையோடு இருக்கும். இது வந்து ரொம்ப இப்போ அரிதாக போயிடுச்சு அந்த மாதுளம்பழங்கள் வந்து. அந்த மாதுளம்பழங்களை எப்படினாலும் தேடி நீங்கள் வாங்குங்க. வாங்கி அதை வந்து முழுசாக வந்து தோலோடு சேர்த்து மிக்சியில் போட்டு அரைச்சி சாறாக எடுத்துகிட்டு சக்கையை வடிகட்டி எடுத்துருங்க. எடுத்துகிட்டு இந்த ஜூஸை மட்டும் நாற்பத்தி எட்டு நாள், அதாவது ஒரு மண்டலம் அதை சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா இந்த பிசிஓடி ப்ராப்ளத்திலேருந்து தீர்வு கிடைக்கும். செஞ்சு பாருங்கள். வணக்கம்.